Hi friends, welcome to our channel engineer malikai kadai. இன்றைக்கி நம்ம எதை பற்றி தான் வீடியோ பார்க்க போகிறோம்னா, பருப்பு போண்டா எப்படி போடுறது அப்படிங்கிற வீடியோ பார்க்க போகிறோம். புதுசாக பார்க்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம சேனலில் மளிகை கடை, ஹோட்டல், ஜூஸ் அண்ட் நிறைய லோ இன்வெஸ்ட்மெண்ட் பிஸ்னஸ் ஐடியாஸ் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஹோட்டலில் நாங்கள் என்னென்ன ரெசிபி பண்ணியிருக்கோமோ எல்லாமே பிளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்கேன். தோசைக்கு மாவு அரைக்கிறதுலேருந்து புரோட்டா போடுறது, சால்னா வைக்கிறது, பிரியாணி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நிறைய வீடியோஸ் இருக்கும். நீங்கள் ஒரு ஹோட்டல் வைக்கணும், தள்ளுவண்டி கடைக்கு வைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக பாருங்கள். இன்றைக்கி நம்ம இந்த போண்டா போடுறதுக்கு வந்து கடலை பருப்பு எடுத்திருக்கோம். 1/4 கிலோ கடலை பருப்பும் ஒரு 100 கிராம் உருட்டு உளுந்தும் ஊற போட்டிருக்கோம். நமக்கு வந்து போண்டா வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். ஏற்கனவே ஒரு சில வடை சீக்ரெட்லாம் கற்றுக் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் பார்த்துக்காங்க, எல்லாம் தெளிவாக சொல்லி கொடுத்துருப்பேன். இப்போ நம்ம வந்து 2 மணி நேரம் வந்து ஊறணும், சரிங்களா? கடலை பருப்பும் உருட்டு உளுந்து 2 மணி நேரம் ஊறின பிறகு நம்ம வந்து கிரைண்டரில் போட்டு வந்து அரைச்சி எடுத்துடலாம். இந்த பருப்பு போண்டா வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வந்து சூப்பராக இருக்கும். மாவை வந்து பரபரன்னு அரைச்சாலே போதும், ரொம்ப தண்ணியாக அரைக்க வேண்டாம். தண்ணி வந்து தெளித்து அரைங்க உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி, ரொம்ப தண்ணி ஊற்றிட வேண்டாம், சரிங்களா? தெளித்து உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி அரைச்சிக்கிடலாம். இப்போ நம்ம கிரைண்டர் ஓடிட்டு இருக்க டைமே நம்ம வந்து உப்பு சேர்த்துடலாம், சரிங்களா? உப்பு வந்து நம்ம எப்போவுமே கிரைண்டரில் சேர்க்கும் போச்சில் அது வந்து ஈவனாக எல்லா இடமும் ஸ்ப்ரெட் ஆயிரும் மாவு ஃபுல்லாக. திரும்ப நீங்கள் வந்து உப்பு போட்டு கலக்க வேண்டாம். எங்கள் ஹோட்டலில் நாங்கள் பண்ணுற சீக்ரெட்டு தான். உப்பு வந்து கரெக்டாக ஒரு 15 கிராம் கல் உப்பு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம மாவு அரைச்சிட்டு இருக்கும் போச்சிலே நீங்கள் கையால் எடுத்து போடுற போது உங்களுக்கு வந்து அந்த கன்சிஸ்டன்சி தெரியும், சரிங்களா? எப்படி நல்லா திக்னஸாக இருக்கா, கொஞ்சம் லூஸாக இருக்கா அப்படின்னு பார்த்துக்காங்க. ரொம்ப திக்காக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்காங்க. எனக்கு இந்த டைம் கொஞ்சம் தண்ணி தேவைப்பட்டுச்சு, நான் வந்து தண்ணி வந்து கொஞ்சம் அப்படியே தெளிச்சுக்கிட்டேன், சரிங்களா? இப்படி தெளிக்கும் போது உங்களுக்கு மாவு வந்து கொஞ்சம் லூஸாக கிடைக்கும். இப்போ நம்ம பருப்பு போண்டாக்கு மாவு வந்து ரெடி ஆகிட்டு, சரிங்களா? நம்ம பக்குவத்துக்கு ஏற்ற மாதிரி சூப்பராக அரைஞ்சி வந்துட்டு நீங்கள் இப்போ கையால் எடுத்து பார்க்குறப்போ அந்த மாவு வந்து சாஃப்டாக இருக்கும், நல்லா போண்டா போடுற அளவு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அந்த மாவு வந்து நம்ம அப்படியே நம்ம பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இப்போ நம்ம மாவு ஃபுல்லாகவே எடுத்து முடிச்சாச்சு. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, மாவு கூட சேர்க்கக்கூடியதெல்லாம் சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து பச்சரிசி மாவு ஒரு 50 கிராம் எடுங்க. பச்சரிசி ஊற போட்டு அரைங்க, நல்லா சாஃப்டாக கிறிஸ்பியாக கிடைக்கும். அப்புறம் ஒரு 100 வெங்காயம், கொஞ்சமாக மிளகாய், கருவேப்பிலை, இஞ்சி இது எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துட்டு அப்புறம் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து சோடா உப்பு சேர்க்கணும். இவ்வளோத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டா நம்ம வடை மாவு வந்து ரெடி ஆயிரும். இப்போ நம்ம வந்து ஆயில் ஊற்றிட்டு ஆயில் ஹீட் ஆன உடனே ரவுண்ட் பண்ணி போட வேண்டியதான். நம்ம பருப்பு போண்டா வந்து சூப்பராக ரெடியாக இருக்கும். நீங்கள் ஹோட்டல் வச்சுருக்கீங்க, தள்ளுவண்டி கடை வச்சுருக்கீங்கன்னா இந்த பருப்பு போண்டா ட்ரை பண்ணுங்கள். நல்லா சாஃப்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஈவினிங் டைம் போட்டால் எத்தனை கஸ்டமர் வாங்குவாங்கன்னே தெரியாது, அந்தளவு சூப்பராக இருக்கும். எங்கள் ஹோட்டலில் லாக்டவுன் சமயத்தில் நாங்கள் ட்ரை பண்ணல ரொம்ப அதிகமாக சேல்ஸான போண்டா இது ஒன்று. இதுவும் கொஞ்சமாக சட்னி வச்சு கொடுத்தா அந்தளவு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம போண்டா வந்து நல்லா வெந்து வந்துட்டு, சரிங்களா? ஃபஸ்ட்டு செட்டை நம்ம அப்படியே எடுத்துடலாம். சூப்பராக பார்க்க எவ்வளோ லுக்காக எந்தளவு அழகாக இருக்கு பாருங்கள். போண்டா வந்து நம்ம எடுத்துடலாம். இப்போ நம்ம வந்து அடுத்த செட்டு போடலாம். இந்த மாதிரி போண்டா வந்து பிஸ்னஸுக்கு கொண்டு போகிறப்போ 5 ரூபாய் சைஸ்க்கு சின்னதாக போட்டு இன்னும் நிறைய இடத்துல எங்கள் ஊர் சைட்லாம் விற்றுட்டு இருக்காங்க.
முன்னாடி வந்து 10 ரூபாய்க்கு 3 ஒரு பிளேட்டு அப்படிலாம் இருந்துச்சு. இப்போ வந்து 5 ரூபாய். நீங்கள் எத்தனை நாளும் சாப்பிட்டுடலாம். உண்மையாகவே இது வந்து ரொம்ப லாபமாக இருக்கும். நீங்கள் வந்து எந்த அளவு சாஃப்டாக எந்த அளவு சூடாக கஸ்டமருக்கு கொடுக்கீங்களோ அவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும், நிறைய வாங்கி சாப்பிடுவாங்க. பிளேட் வச்சு கொடுங்க, 20 ரூபா பிளேட்டு, 15 ரூபா பிளேட்டு இப்படிலாம் கொடுக்காங்க. அப்படி வச்சா ரொம்ப சேல்ஸ் ஆகும். இப்போ நம்ம செகண்ட் செட்டு வந்து வெந்துட்டு இதையும் நம்ம எடுத்து முடிச்சிடலாம். தேர்ட் செட்டும் நான் வந்து போட்டு முடிச்சிருந்தேன். ஓகேங்களா? இப்போ நம்ம பருப்பு போண்டா வந்து ஃபுல்லாக போட்டு முடிச்சாச்சு. பாருங்கள் எவ்வளோ லுக்காக எவ்வளோ அழகாக எப்படி இருக்குன்னு பாருங்கள். சாப்பிட்றதுக்கு சாஃப்டாக அந்த அளவு இருக்கும். எத்தனை சாப்பிடுவோன்னு தெரியாது, அந்த அளவு வாங்கி சாப்பிடுவாங்க. அதனால் பிஸ்னஸாக பண்ணுறவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி எனக்கு சொல்லுங்கள். இன்றைக்கி நமக்கு வந்து 24 போண்டா வந்திருக்கு. ஒரு 8 ரூபா சைஸில் 1/4 கிலோ கடலை பருப்புக்கும் 100 கிராம் உருட்டு உளுந்துக்கும் ரொம்ப சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எதுவும் ஹோட்டல் வைக்கணும், தள்ளுவண்டி கடை எதுவும் வைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக எங்கள் ஹோட்டலில் செஞ்ச ரெசிபி சீக்ரெட் நிறைய சொல்லி கொடுத்துருக்கேன், உங்களுக்கு ரொம்ப யூஸாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஆன்சர் பண்ணுவேன். Thank you for வாட்சிங் Engineer malikai kadai. மீண்டும் ஒரு தொழில் மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம்.